வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என் டைமில் லைஃப் எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி லைஃப் இருக்குங்கிறத நான் ரொம்ப கன்சர்ன்டாக பார்த்துருக்கேன். இதை நிறைய பேர்கிட்ட நான் புலம்பி இருக்கேன் வேறு. அதை பற்றி நான் இப்போ உங்கள்கிட்ட பேசலாம்னு நினச்சேன். என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக என்ன ஃபீலிங்னா, கம்யூனிட்டிங்கிறது வந்து டிக்ளைன் ஆகிடுச்சுன்னு எனக்கு ஒரு ஃபீலிங். ஒரு கம்யூனல் ஃபீலிங் வந்து டிக்ளைன் ஆகிடுச்சுங்கிறதுனால எங்கே பார்த்தாலும் என்னை சுற்றி ஒரு அன்ஹாப்பினஸ் பெண்டமிக் தான் இருக்குது. நம்ம எல்லாரும் ஒரு தனி யூனிட் ஆகிட்டோமோ அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ நான் பிறந்தபோது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் தாத்தாட்ட ஒரு காலனி இருந்தது. அந்த காலனியில் தான் இன்னும் இருக்கேன். அந்த வீட்டில் நிறைய பேர் குடியிருப்பாங்க. நிறைய அந்த ஏரியாவில் நிறைய பேர் குடியிருப்பாங்க. நாங்கள் டெய்லி ஈவினிங் ஆடினா கிரிக்கெட் விளையாடுவோம், கில்லி தாண்டு எல்லா ஸ்போர்ட்டும், காத்தாடி, கோலி எல்லாமே விளையாடுவோம். யார் வீட்டில் வேணால் யார் போய் சாப்பிடுவோம். எல்லாருமே சேர்ந்து சுற்றுவோம். கார்த்தால ஸ்கூலுக்கு நடந்து போவோம், திரும்பி சாயங்காலம் வருவோம். முப்பது நாற்பது பசங்க இருப்போம் விளையாடுறதுக்கு. ஒரு ஒரு ஏஜ் குரூப்லேயும் சேர்த்து ஒரு அஞ்சு வருஷம் கேப்பில் ஒரு முப்பது நாற்பது பேர் இருந்தோம். இன்றைக்கும் மோஸ்ட் ஆஃப் அஸ் நாங்கள் டச்சில் இருக்கோம் ஒருத்தருக்கு ஒருத்தர். இது ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப் வந்து என்னோடய காலேஜ் படித்த குரூப்பு இன்னும் க்ளோஸாக இருக்கும். அது மாதிரி என் கேரியரில் நான் பண்ண பல பிஸ்னஸில் என்னோடய ஒர்க் பண்ணவங்க எல்லாமும் ஆன் அண்ட் ஆஃப் டச்சில் இருக்கும். பட் இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, என் டைமில் வந்து நான் பிறந்த புதுசுலலாம் ஃப்ளாட்டே கிடையாது. நான் இப்போ லெவன்த்தோ டுவெல்த்தோ படிக்கிறச்சு தான் முதல்ல ஃப்ளாட் சிஸ்டம்ங்கிறது மெட்ராஸில் வந்தது. இன்றைக்கி முக்கால்வாசி பேர் ஃப்ளாட்டில் இருக்கும். எங்கள் வீட்டில் ஏரியாலலாம் அந்த சமயத்தில் ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் சாமான் பொருட்கள்லாம் அவசரத்துக்கு கடன் வாங்குறதுங்கிறது உண்டு. ஒரு வீட்டில் சர்க்கரை இல்லைன்னா இன்னொரு வீட்டிலேருந்து வருவோம். இந்த ஒரு வீடு எங்களுது உங்களுதுன்னு தனியாலாம் பிரித்து பார்க்க தெரியாது. ஆனால் இன்றைக்கி நான் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நிறைய பேர் பெரிய ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கீங்க. உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் யாருன்னே முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. உங்கள் ஃப்ளாட்ஸில் யார் இருக்காங்கனாலே தெரியாது. இது ஏன்னு எனக்கு தெரியல. டெய்லி ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறதுங்கிறதே கம்மியாயிடுச்சு. ஒன்று, நம்ம ஊரில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் லெவலோட குழந்தைங்க கம்மியாக பிறக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸுங்கிறதே கம்மியாயிடுச்சு. அதனால் ஒரு இருபது முப்பது குழந்தைங்க சேர்ந்து விளையாடுறதுங்கிறதே பார்க்குறது சிட்டி ஆஃப் மெட்ராஸில் ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. இது மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டம். ஃப்ரெண்ட்ஸோட டெய்லி பார்க்கணும், அவங்களோட விளையாடணும். அப்போ தான் நீங்கள் சோஷியலாக ஆக முடியும்.
சைக்காலஜியில் இதுக்கு ஒரு டேர்ம் உண்டு, ப்ரோ சோஷியல்னு. இந்த ப்ரோ சோஷியலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இந்த ப்ரோ சோஷியலாக இல்லைன்னா லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுங்கிறதே ரொம்ப கஷ்டம். ப்ரோ சோஷியல்னால் எல்லாரோடையும் சேர்ந்து விளையாடுறது, ஒருத்தர் ஒருத்தரோட கெட்டிங் அலாங், சோஷியலி ஆக்வர்டாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்க மோஸ்ட் ஆஃப் தெம் சோஷியலி ரொம்ப ஆக்வர்டாக இருக்கீங்க. இது வந்து எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. ஆனால் ஆக்ஷன் என்ன நீங்கள் எடுக்கணுன்னா, prioritise putting yourself in situation where you interact with others. முக்கால்வாசி நேரம் நம்மளை யாரோடையும் இன்ட்ராக்டே பண்ணுறதில்ல. சாஃப்ட்வேர் கம்பெனியில் கூட அவன் அவன் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு ஜாலியாக போயிடுறான். எல்லாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ணி மக்களோட கலகலன்னு பேசுறதுங்கிறதே குறைஞ்சிருச்சு. அது இல்லைன்னா நீங்கள் பண்ணுறதுங்கிறது வீணாக போயிடும். தென் நாலு பேர் சேர்ந்து உங்கள் ரோடோ உங்கள் ஏரியாலேயோ ஏதாவது செய்யுங்க. அப்படி செய்யலைன்னா வேஸ்ட்டாக போயிடுங்க. End of the day you have to build something that is bigger than yourself. அதாவது நம்மளோட பெருசாக ஒரு மூமெண்ட்டை நம்ம பில்டு பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம வேஸ்ட்டாகவே போயிடுவோம். ஸோ நாலு பேரோட பேச பழக கற்றுக்கங்க. ஃப்ரெண்ட்ஸை டெய்லி பாருங்கள். உங்கள் பசங்களை இது மாதிரி சோஷியலாக என்கரேஜ் பண்ணுங்கள். ஈவன் டுடே கிராமத்தில் அப்படி இருக்குது. மெட்ராஸ், பெங்களூர் இது மாதிரி பெரிய சிட்டி வரைச்ச அது காணாமல் போயிடுது. அப்படி இல்லைன்னு வைங்க, உங்கள் லைஃபுங்கிறது வீணாக போயிடும், அன்ஹாப்பினஸ் வரும். அண்ட் வயசாக வயசாக இப்போ நான் அதை நிறைய பேர் பார்க்குறேன், ரொம்ப லோன்லி ஆகிடுவீங்க. இப்போ நிறைய நான் என்ஆர்ஐ பேரண்ட்ஸ் பார்க்குறேன். அப்படின்னா கஷ்டப்பட்டு அவங்க பசங்களை படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இருக்கிறது ஒரு க குழந்தை, அது வெளிநாட்டுக்கு போய்டுறது. இவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போனால் ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டர், அங்கே இருக்க முடியறதில்ல. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் யாரும் கிடையாது, தனிமையிலேயே இருக்காங்க, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காங்க. நாலு பேரை பார்க்குறது, பேசுறது, கலகலன்னு இருக்கிறது, இது எல்லாமே போயிடுது. எங்கள் காலத்தில் அப்படி கிடையாது. எங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்க, கசின்ஸ் இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, எல்லாமே ஒரு கம்யூனிட்டி மாதிரி இருந்தோம். அந்த கம்யூனிட்டி இல்லாதது இந்த காலத்து குழந்தைங்களுக்கும், அண்ட் அதுக்கு எங்கள் ஜெனரேஷன் தான் ப்ராப்ளம். ஏன்னா எங்கள் சைல்ட்ஹுட்டில் இருந்தது, நாங்கள் வயசாகிறதுக்குள்ளே அதை கம்ப்ளீட்டாக கெடுக்க ஆரம்பித்தோம். அடுத்த ஜெனரேஷன் அதை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இதை நம்ம ரெக்டிஃபை பண்ணலைன்னா சொசைட்டிக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக முடியுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. ரெண்டாவது, உங்கள் பார்ட்னரை சூஸ் பண்ணுறத நீங்கள் கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணுங்கள். லைஃப் பார்ட்னருங்கிறது ஒன்று. நிறைய பேர் இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறீங்க, பொண்ணோட பழகுறீங்க, ஆணோட பழகுறீங்க, தப்பே கிடையாது, அது கரெக்டு, உங்களுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. பட் ஒரு குயிக்காக ஒரு பேஷனில் பண்ணிடாதீங்க. இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கன்சிடர் பண்ணி நீங்கள் பண்ண வேண்டியது. அண்ட் எந்த மாதிரி சோஷியோ எக்கனாமிக் ஸ்ட்ரக்சரில் நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் ரியலாக ஒரு பார்ட்னரை கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா லைஃப் உங்களோட பெட்டராக இருக்கும். இது வந்து வெறும் லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லை, நீங்கள் ஒர்க் பண்ணுறது, கேம் ஸ்போர்ட் விளையாடுறது, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு லைஃப்பில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது, எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் வேணும். இப்போ நீங்கள் வந்து கிரஹாம் அண்ட் டாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா பெஞ்சமின் கிரஹாம் டாடு, இந்த சார்லி மங்கரும் வாரன் பஃபட்டும் எல்லாருமே வந்து அஸ்வின் ஜடேஜா, இது மாதிரி ரெண்டு ரெண்டாக பண்ணுறது, டிராவிட் டெண்டுல்கர், டிராவிட் லக்ஷ்மன், இதெல்லாம் பார்ட்னர்ஷிப்ஸு. இது மாதிரி நீங்கள் லைஃப்பில் பெரிய சக்ஸஸ்ஃபுல் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த ரெண்டு ரெண்டு பேரும் தான் கம்பெனியை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆரம்பிச்சாங்க. இந்த டாட்டா குரூப்பில் ஜேஎன் டாட்டான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் ஃபவுண்டர், எனக்கு தெரியும். அவரை ஹெல்ப் பண்ணி ஏபிளாக சப்போர்ட் பண்ணது ஜேஆர்டி டாட்டாவோட அப்பா ஜேஎன் டாட்டா, அவரோட கசின். இது மாதிரி எல்லா இடத்துலையுமே ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப்பில் தான் கம்பெனி ஃபார்ம் ஆகும். டென்னு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சைலண்ட் பார்ட்னர் வேணும் உங்களுக்கு. பின்னாடி ஒரு பார்ட்னர் இல்லைன்னா லைஃப்பில் சக்சீட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பார்ட்னர்ஷிப்புங்கிறது கல்யாணத்துலேயும் ஒரு வரும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கும், லைஃபுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, இது எல்லாத்துலேயுமே வரும். இது எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்றுத்துலேயும் நீங்கள் கரெக்டான ஆளை பிடிக்கணும். அப்படி கரெக்டான ஆளை பிடிக்கலைன்னா லைஃபுங்கிறது ரொம்ப போயிடும். ரியல் பார்ட்னர்ஷிப் இருந்தால் தான் லைஃப் பிரைட்டராக இருக்கும். நார்மலாக ரிசர்ச்சில் கல்யாணம் ஆன பசங்க பார்த்திங்கன்னா மேரிட் மென் வந்து live twelve years longer than bachelors. Married woman live seven years longer than average. இது எதனாலன்னா உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. ஆஸ் you grow along வந்து you need a partner to take care of your life. அது ரொம்ப கஷ்டம். இப்போ என் ஒய்ஃப் இல்லைன்னா என்னால் பல விஷயங்கள் பண்ண முடியாது. So N wife takes away all my personal role. So it gives me more. அதாவது நான் என்ன ட்ரெஸ்ஸு போடணும், என்ன சாப்பிட்ணும், நான் எப்போ எக்ஸசைஸ் பண்ணணும், நான் எந்த சமயத்தில் எங்கே இருக்கணும், எல்லாமே என் ஒய்ஃப் பர்சனலாக பார்த்துக்கிறதுனால வீட்டில் எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது. That is a great thing. அது மாதிரி என் பிரதர் ஒரு ரோல் ப்ளே பண்ணுவான், என் பிஸ்னஸ் பார்ட்னர் ஒரு ரோல் ப்ளே பண்ணுவான், லைஃப்பில் என் பார்ட் ஃப்ரெண்டு திலீப் ஒரு ரோல் ப்ளே பண்ணுவாங்க. I am very blessed.
லைஃப்பில் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் இல்லைன்னா லைஃபுங்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் அந்த இந்த ஃபீல்டுக்கு கரெக்டான பார்ட்னரை கண்டுபிடிங்க, கம்யூனிட்டியோடு இருங்க. இது எனக்கு இப்போ ரொம்ப கவலையாக இருக்குது. அதனால் இன்றைக்கி இதை பேசினேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.